அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, நம்ம பார்க்கறது சாப்பாட்டின் ஒழுங்குகள் பாகம் நாலு. நம்ம சகா, அதாவது கூட்டாக சகான் சாப்பாடுல சாப்பாடு சாப்பிட்றப்ப இருக்கிற ஒழுக்கங்களை பற்றி இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது கூட்டமாக இருக்கிறப்ப என்ன பண்றோம், ஒரு ஒரு எச்சில சாப்பிட்றது அருவருக்கத்தக்கதுன்னு நம்ம நினைக்கிறப்ப அதை எப்படி அருவ முதல் அருவருக்கத்தக்காத வகையில சாப்பிட்றதுங்கிறத இப்போ பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒரு முதல் உணவுல ஆரம்பிக்கும் போது ஒரு படையெடுப்பு நடத்தினா எப்படி படையெடுக்கிறோமோ அதே மாதிரி தான் ஆரம்பிக்கணும். அதாவது முதல்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். எடுத்தோடனே எதிரிகளோட கூட்டத்தில் போய் நுழைஞ்சி தாக்குற அது மாதிரி ஊர பகுதியிலேருந்து தான் உணவை உண்ண ஆரம்பிக்கணும். இப்போ சகான் சாப்பாடுல சோறில் சோ சாப்பாடை ஒரு மூணு பேர் உட்கார்ந்தீங்கன்னா நடுவில் உணவு போட்டு இல்லை நம்ம சரிசமமாக பகிர்ந்து பிரிக்க போகுது. அதோட துணை உணவுகள், அதாவது அதாவது உப உணவுகள், ஒரு கோழிக்கறியோ ஒரு குருமாவோ இருந்தால் அது நடுவில் போட்டுக்கிட்டு அதை ஷேர் பண்ணிக்கிறது, தொட்டுக்கையும்பாங்க பழக்க வழக்கத்தில். அதெல்லாம் கூட்டு பொரியல் இதெல்லாம் வந்து பக்கத்தில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. இப்போ ஒரு பிடிக்காத உணவு ஒன்று நமக்கு வந்துருச்சு, நம்ம கூட்ட கூட்டாக வரப்போ நமக்கு வந்துருச்சுன்னா அதை உடனே கடிச்சிட்டு இல்லை அதை தூக்கி வெளில போட்டுறக்கூடாது. அதை எடுத்து நடுவில் வச்சிருங்க. அதை எடுத்து நடுவில் வைக்கிறப்ப வேற யாருக்காவது அதை பிடிச்சிருந்துன்னா அதை எடுத்து அவங்க சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு மெத்தடு. இரண்டாவது வந்து அடுத்தவங்க மூணு இப்போ மூணு பேர் சாப்பிட்றாங்கன்னா ஒரு மூணு பகுதியாக பிரித்து தான் சாப்பிடணும். அடுத்தவங்க பகுதியில் இருக்கிற உணவை எடுத்து நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. இது இதுவும் ஒரு நல்ல முறை. அதாவது உதாரணத்துக்கு இப்போ மூணு பேர் அமர்ந்து சாப்பிட்றோம்னா நம்ம பகுதியில் இருக்கிற உணவை தான் சாப்பிடணுமே தவிர அடுத்தவங்க பகுதியில் இருக்கிற உணவை எடுத்து சாப்பிடக்கூடாது. அதேமாரி என்ன நம்ம என்ன பண்ணணும்னா விட்டு கொடுத்து சாப்பிடணும். அடுத்தவங்க ரொம்ப ஒருத்தர் உணவு பிரியப்படுறாங்கன்னா அந்த உணவை எடுத்து நம்ம பிடிச்சி நமக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தாலும் அதை எடுத்து நடுவில் வச்சு அவருக்காக அவருக்கு எடுத்து வச்சு பரிமாறுறது, பரிமாறி சாப்பிட்டுக்கிறது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், நமக்கு உணவு ப பந்தி பந்தி பரிமாறிட்டு இருப்பாங்க. உனக்கு உணவு வேணுமான்னா வேணும் போதும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா இதை நம்ம ஒரு ஆள் சாப்பிடல, மூணு பேர் சாப்பிட்றது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க குறைவாக சாப்பிட்றவங்க இருப்பாங்க, ஒருத்தவங்க நிறைய நிறைய சாப்பிட்றவங்க இருப்பாங்க. அவங்கள கேட்டுக்கங்க, அவங்கள கேட்டுக்கங்க, எனக்கு போதும், அவங்கள கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆ இதேமாரி பந்தியில் சாப்பிட்றப்ப என்ன பண்ணணும், எனக்கு போதும் போதும் எடுத்துகிட்டு போப்பா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு வயிறு முட்டு இருக்கும், இன்னொருத்தவங்க எல்லாம் வாலிபராக இருப்பார், அவருக்கு பத்தாது, அவரை கேட்டுக்கோப்பா, அவர் சாப்பிட்றாருன்னு கேளுங்க, உட்காந்து சாப்பிடணும். முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சாப்பிட்டோன்னா உடனே எந்திரிச்சு போயிட போயிடக்கூடாது. அடுத்தவங்க ஒன்று எந்திரிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி இருக்கிறது ஒரு நபி வழி. அது வந்து ஒரு அடுத்தவங்க வெயிட் தான். ஏண்டா நம்ம எந்திரிச்சிட்டோம்னா அடுத்தவங்க அடுத்த அரை குறையாக சாப்பிட்டாலே அடுத்து எந்திரிச்சு போயிடுவாங்க. இதுவே இது வந்து ஒரு முறை. அது எல்லா உணவும் நம்ம எல்லா உணவு உண்கிற பண்பாடுலையும் பார்த்தீங்கன்னா, இப்போ பந்தியில் உட்கார்ந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவருக்கு உணவு அதை சாப்பிட்டோன்னா அவர்கிட்ட கேட்டுட்டாவது போகணும். ஐயா நான் எந்திரிச்சிக்கவா, நான் சாப்பிட்டேன்னு அப்படி கேட்டுட்டாவது போகிறது ஒரு பண்பு. இதெல்லாம் பார்க்காம அடுத்தவங்க சாப்பிட்டுட்டு இருக்கப்ப நம்மளால எந்திரிச்சு போயிடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் மட்டும் சாப்பாட்டுற மாதிரி ரொம்ப சில பேர் ஸ்லோவாக சாப்பிட்றவங்க இருப்பாங்க, சில பேர் பசியில் அதிகமாக சாப்பிட்றவங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிட்றவங்க நிறைய நேரம் சீக்கிரமாக சாப்பிட்டு சாப்பிடுவாங்க. அப்போ என்ன பண்ணணும், அவங்களுக்காக பக்கத்தில் நம்ம உணவு தட்டு காலி ஆனாலும் வெயிட் பண்ணி சாப்பிடணும். இது ஒரு இது ஒரு முறை. அடுத்தது அடுத்தது சாப்பாட்டை முடிக்கிறப்ப எல்லாத்துக்கும் இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். சாப்பாட்டை முடிக்கிறப்ப விரலை சூப்புற முறை. இது என்னங்க விரலை சூப்புறது? இப்படி விரலை சூப்புறதுன்னா, இது விரலை சூப்புறது நபி வழி. என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்கார வச்சாலும் நான் விரலை சூப்பி தான் சாப்பிடுவேன். என்ன நபி வழி? இதில் ஏதாவது நன்மை இருக்கு? நன்மை இருக்கு. நம்ம சாதாரணமாக சாப்பிட்டு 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 விரலை சூப்புறதுனால கல்லையே சாப்பிட்டாலும் செரிக்குங்கிற அளவுக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. உதாரணத்துக்கு அந்த காலத்து பழக்கம் நம்ம பார்த்துருக்கோம். வாழை இலையில வச்சு தமிழர்கள் பண்பாடு வாழை இலையில வச்சு உணவு சாப்பிடுவாங்க. அப்போ ரசம் போன்ற சோறை சாப்பிட்றப்ப அப்படி நக்கி சாப்பிடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த அந்த நக்கி சாப்பிட்றப்ப அப்போ உள்ள ஆரோக்கியம் இப்போ இருக்கா? இப்போ உள்ள இல்லை. இப்போ நக்கி சாப்பிட்றப்ப எல்லாமே செரிச்சிடுது. அதனால தான் நபிகள் நாயகம் வந்து சொல்கிறப்ப விரலை சூப்பி சாப்பிட்றது சொல்லுவாங்க. அதுவும் அது இப்படிலாம் சப்பாங்க, நல்லா அழகாக சூப்பி கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்கு. இது விரலை சூப்பி சாப்பிட்றது நபி வழி.
நிறைவா வந்து இப்போ நான் சொல்றது என்னன்னா, நபுசை கட்டுப்படுத்திட்டு சாப்பிடணும். என்னைக்கும் நபுசை கட்டுப்படுத்திட்டா அடுத்த அடி நபுசுல ஒரு காலடி வச்சு அடுத்த அடி சொர்க்கத்துல வைக்கணும். நபுசுன்னா என்ன? ஆசையை கட்டுப்படுத்துறது. அது வேணும் இது வேணும் அப்படி திங்கணும் அப்படி திங்கணும்டா அப்படிலாம் ஆசைப்படக்கூடாது. ஏதோ பசிக்கு சாப்பிட்டோமா, ஏதோ ருசிக்கு கொஞ்சம் சாப்பிட்டோமான்னு சாப்பிடணும். நபுசை கட்டுப்படுத்திட்டு வயிறு சில பேர் பார்ப்பாங்க, உடலு உடல்ல பார்க்கறதுக்கு லீனா இருப்பாங்க, அவங்க தொப்பையை பார்த்தா அப்படியே பிரம்மாண்டமா இருக்கும். அது அது இது எதனால எல்லாத்தையும் நம்மளே சாப்பிடணும், நிறைய சாப்பிடணும், சாப்பாடு மேல இது இதனால என்ன ஆகுது? சிறு வயசுலேயே பார்த்தா நான் ஏகப்பட்ட வியாதி வரும். சாப்பிட்றப்ப ஒரு ஆசைகளை குறைத்து கொண்டு, அதாவது நபுசுன்னா வேற ஒன்றும் இந்த ஆசைகள், இந்த ஆசைகள்னா தேவையில்லாத ஆசைகள்னு கூட வச்சுக்கிறோம். இதை கட்டுப்படுத்திக்கிட்டு சாப்பிட்டாலே அழகா நம்ம சாப்பிட்டு உடம்பு செரிச்சு அழகா சாப்பிடணும். கூடுமான வரைக்கும் இந்த நாலு பாகத்துலேயும் சாப்பாட்டுடைய ஒழுக்கங்களை அழகா சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேற நமக்கு யாராவது விருந்தினர் யாராவது விருந்தோம்பினாங்கன்னா, அதாவது விருந்தளித்தாங்கன்னா அவங்களுக்காக பிரார்த்தனை சாப்பிட்டோன்னு பிரார்த்தனை பண்ணணும். ஏற்கனவே போன பதிவில் போட்டாங்க, இது மறுபடியும் ஞாபகம். கூட்டா போடுறப்ப சாப்பிட்றப்ப நிறைய அதிகமாக சாப்பாடு சொல்லுவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க உணவுலேருந்து எடுத்து சாப்பிடக்கூடாது. ஒரு கோழிக்கறி அவர்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை அவர்கிட்ட பிச்சு சாப்பிடக்கூடாது. நமக்குன்னு சகான சாப்பாடு வச்சாங்கன்னா நிறைய உணவுகள் அஞ்சு நாலு பேர் வைக்கிறாங்கன்னா நாலு பேருக்கு வைக்கிற மாதிரி தான் பரிமாறுவாங்க. நமக்குரிய உணர்வுல உணவுல இருந்து தான் சாப்பிடணும். நமக்கு பிடிக்கலன்னா அதை நடுவில் வச்சிருக்கணும். ஒன்று ஒன்று முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சிந்துற உணவுல எது பறக்கத்துன்னு அல்லா ரசூலா சரி எதுல இருக்கு, அது சிந்துற உணவு கூட பறக்கத்தா இருக்கு. அதுதான் சுப்ராங்கிறது ஒரு விரிப்பு. அந்த விரிப்பை கழுவி வச்சுக்கணும். அது சுத்தமான விரிப்பை விரிச்சுக்கிட்டு அந்த சிந்துற உணவை ஒரு இடது கையை ரெண்டு கையும் கழுவிட்டு தான் சாப்பிட்றது நபி வழி. ஒரு இடது கையால் எடுத்து வலது கையில் போட்டு அதை சாப்பிட்றது நல்லது. ஏன்னா எந்த உணவுல அபிவிருத்தி இருக்காது அப்படின்னு நம்ம எனக்கு இருக்குன்னு தெரியாது. அந்த அளவுக்கு தகவல் சைத்தா நம்மளை மூழ்கடிச்சிருவான்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஒரு சிறிய கருவேப்பிலையா இருந்தாலும் என்ன பண்ணணும், அதை சூப்பி விட்டு ஒரு துளி உணவு இல்லாம தான் அந்த கருவேப்பிலையை கீழே போடணும். இப்போ தக்காளி இருக்குது, அதை சூப்பிட்டு அதை கீழே போடணும். பிடிக்காத ஒரு வஸ்துக்கள் இருக்குன்னா அதை சூப்பிட்டு அந்த உணவை கீழே போடணும். முக்கியமான ஒரு சூப்பிட்டு சாப்பிட்டோம், கீழே போட்டோம். முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வந்தால் இடையில இருமலாம் வந்து மறந்துட்டேன். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த உணவு உண்ணும் பழக்க முறைகளை எல்லாம் விட்டு போடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் பார்ப்போம். அந்த விருந்தோம்பல்ங்கிறது இஸ்லாம் ரொம்ப விரும்பி அனைவரும். ஆ முக்கியமான விஷயம் சொல்ல வந்தது ஞாபகத்துக்கு வந்தது. நன்றி, நல்லது. அதாவது நபிகள் நாயகத்தை பற்றி, நபிகள் நாயகம் சாப்பிட்ட தட்டையை பற்றி ஆயிஷா நாயகம், அதாவது உம்முல் மூமின் ஆயிஷா நாயகம் சொல்கிறப்ப சொல்கிறாங்க, ஆயிரம் பேர் சாப்பிட்டாலும் நபிகள் நாயகம் சாப்பிட்ட தட்டையை நான் கண்டுபிடிச்சிருவேங்க. எப்படின்னா அந்த அளவுக்கு சுத்தமாக இருப்பாங்க. அதாவது அந்த அளவுக்கு சுத்தமாக இருந்தால் கழுவி வைக்கிறது இல்லை, சாப்பிட்ற வயசு சாப்பிட்றப்பயே அப்படியே தொடச்சி தட்டை பாத்திரத்தை சுத்தமாக வலிச்சு சாப்பிட்றது சுன்னத்து. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உண்ணும் உணவு உண்ணும் போது உள்ள சாப்பாடு போல உள்ள ஒழுக்கங்கள் சொல்லிட்டேன். இந்த நாலு பாகங்களோட நிறைவு பெரிய இன்ஷா அல்லாஹ் நோன்புல தொழுகையின் சிறப்புகளில் அடுத்த கடலில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.